திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். தூரறிவாளர் துணைவர் நினைப்பிலர் பாரறிவாளர் படு பயன்தான் உண்பர் காரறிவாளர் கலந்து பிறப்பார்கள் நீரறிவார் நெடு மாமுகிலாமே.
திருச்சிற்றம்பலம். தூர அறிவாளர் என்று தொடங்குகிறார். இறைவன் எங்கோ தொலைவில் இருக்கின்றான் என்று எண்ணி அவனை வணங்குபவர் அவன் தன்னுடனேயே துணையாக இருந்து தனக்கு வேண்டியவற்றை தருவதை அறிந்து கொள்வதில்லை. உலகில் உள்ள பொருட்களையும் அவை தரும் இன்பத்தையும் விரும்புபவர்கள் அதன் விளை பயனையும் அடைந்து வருந்த நேரிடும். அறியாமையில் அழுந்திய இந்த இரு சாராரும் பிறவிக்கடலில் விழுவார். சிவன் எப்போதும் தன்னை விட்டு அகலாமல் இருப்பவன் என்பதை உணர்ந்து கொண்டவர்கள் கைமாறு கருதாத கார்முகில் போல உலகத்துக்கு நன்மை புரிபவர்கள். இந்த திருமந்திர பாடல் ஞானம், உலகியல் அறிவு, அறியாமை கொண்டவர்களின் நிலைகள் மற்றும் ஞானம் பெற்றவர்களின் உயர்ந்த நிலையும் அழகாக விவரிக்கிறது. தூரறிவாளர் துணைவர் நினைப்பிலர் என்று கூறுகிறார். தூரறிவாளர் என்றால் என்ன? தூரமான அறிவை உடையவர்கள், அதாவது ஞானம் பெற்றவர்கள், மெய் அறிவு கண்டவர்கள் துணைவர் என்று கூறுகிறார். தங்களுக்கு துணையாக இருப்பவர், அதாவது இறைவன். நினைப்பிலர் நினைக்காதவர்கள், உலகியல் எண்ணங்களில் மூழ்காதவர்கள். மொத்த பொருள் மெய்யறிவு பெற்றவர்கள் உலகியல் எண்ணங்களில் மூழ்கி தங்களுக்கு துணையாக இருக்கும் இறைவனை மறந்து விடுவதில்லை. அவர்கள் எப்போதும் இறைவனை நினைத்து கொண்டே இருப்பார்கள். பாரறிவாளர் படு பயன் தான் உண்பர். பாரறிவாளர் என்றால் உலகியல் அறிவை மட்டும் உடையவர்கள், லௌகீக ஞானம் பெற்றவர்கள். படுபயன் என்றால் தாங்கள் செய்த செயல்களின் விளைவாக வரும் பயன், அதாவது இன்ப துன்பங்கள். தான் உண்பர், தாங்களே உண்பர். உண்பர் என்றால் என்ன? தாங்களே அனுபவிப்பார்கள். மொத்த பொருள் உலகியல் அறிவு மட்டும் உடையவர்கள் தாங்கள் செய்யும் செயல்களின் விளைவாக வரும் இன்ப துன்பங்களை தாங்களே அனுபவிப்பார்கள். அவர்களுக்கு இறைவனின் துணை இருப்பதில்லை. காரறிவாளர் கலந்து பிறப்பார்கள். காரறிவாளர் என்றால் அறியாமை உடையவர்கள், அஞ்ஞானத்தில் மூழ்கியவர்கள் என்று பொருள். கலந்து பிறப்பார்கள் என்றால் என்ன? மீண்டும் மீண்டும் பிறப்பார்கள் என்பதுதான் பொருள். பிறப்பு இறப்பு சுழற்சியில் சிக்கி அவர்கள் தவிப்பார்கள். அறியாமை உடையவர்கள் சரியான ஞானம் இல்லாததால் மீண்டும் மீண்டும் பிறந்து இந்த உலகத்தில் துன்பப்படுவார்கள் என்பதுதான் இதன் பொருள். நீரறிவார் என்று கூறுகிறார். ஞானமாகிய நீரின் தன்மையை அறிந்தவர்கள் மெய்யறிவை பெற்றவர்கள். நெடுமாமுகில் என்றால் நீண்ட பெரிய மேகம். மேகம் கருணை பொழிவது போல ஞானம் பெற்றவர்கள் உலகிற்கு அருளை பொழிவார்கள்.
ஞானமாகிய நீரின் தன்மையை உணர்ந்த மெய்யறிவாளர்கள் கருணை பொழியும் நீண்ட பெரிய மேகத்தை போன்றவர்கள். அவர்கள் தங்கள் ஞானத்தின் மூலம் உலகிற்கு நன்மை செய்வார்கள். அதாவது இந்த பாடல் மூன்று வகையான அறிவை உடையவர்களின் நிலையை ஒப்பிடுகிறது. மெய்யறிவு பெற்றவர்கள் எப்போதும் இறைவனை நினைத்து உலகியல் எண்ணங்களில் இருந்து விடுபட்டு இருப்பார்கள். உலகியல் அறிவு மட்டும் உடையவர்கள் தங்கள் செயல்களின் விளைவுகளை தாங்களே அனுபவிப்பார்கள். அறியாமை உடையவர்கள் சரியான ஞானம் இல்லாததால் பிறப்பு இறப்பு சுழற்சியில் சிக்கி தவிப்பார்கள். ஆனால் ஞானமாகிய நீரின் தன்மையை உணர்ந்த மெய் அறிவாளர்கள் கருணை பொழியும் மேகத்தை போல உலகிற்கு நன்மை செய்பவர்களாக உயர்வான நிலையில் இருப்பார்கள். சுருங்க சொன்னால் ஞானத்தின் முக்கியத்துவத்தையும் அறியாமையின் விளைவுகளையும் ஞானம் பெற்றவர்களின் உயர்ந்த நிலையையும் இந்த பாடல் அழகாக எடுத்துரைக்கிறது. தூரறிவாளர் துணைவர் நினைப்பிலர் பாரறிவாளர் படு பயன்தான் உண்ப காரறிவாளர் கலந்து பிறப்பார்கள் நீரறிவார் நெடுமா முகிலாமே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.